With my hands lifted high, உம்மை துதித்திடுவே. வால்யூம் ரேஸ் பண்ணி உயர்த்திடுவே. என் கை உயர்த்தி உம்மை துதித்திடுவே. சத்தத்தை உயர்த்தி நான் உயர்த்திடுவே. துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவே. ஜம்பிங் அண்ட் டான்சிங், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அப்பாவின் சமூகத்திலே எத்தனையோ சந்தோஷம். ஜம்பிங் அண்ட் டான்சிங், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவேன், உம்மை புகழ்ந்திடுவேன், உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் என் கை உயர்த்தி உம்மை துதித்திடுவே. சத்தத்தை உயர்த்தி நான் உயர்த்திடுவேன். என் கை உயர்த்தி துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவே. கரங்களை தட்டுவோம். சத்தமாய் துதிப்போம், துதியால் மதிலை இடிப்போம், எரிகோ தடைகளை நாம் தூள் தூளாய் தகர்ப்போம். சத்தமாய் துதிப்போம், துதியால் மதிலை இடிப்போம், எரிகோ தடைகளை நாம் தூள் தூளாய் தகர்ப்போம். துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே. உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவே, உமக்காய் ஓடிடுவே. உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவே, உமக்காய் ஓடிடு. என் கை உயர்த்தி உம்மை துதித்திடுவே. சத்தத்தை உயர்த்தி நான் என் கை உயர்த்தி உம்மை சத்தத்தை உயர்த்தி நான் துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவேன், உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவேன், புகழ்ந்திடுவேன், உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். ஒரு வழியாய் வந்த சாத்தானின் கூட்டம் ஏழு வழியாக பிடித்திடுதே ஓட்டம். ஒரு வழியாய் வந்த ஏழு வழியாக பிடித்திடுதே ஓட்டம். துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவே, உமக்காய் ஓடிடுவே. உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவே, உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் With my hands lifted high, உம்மை துதித்திடுவே. வால்யூம் ரைஸ் பண்ணி உயர்த்திடுவே. என் கை உயர்த்தி உம்மை சத்தத்தை உயர்த்தி நான் துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உம்மை துதித்திடுவே, உம்மை புகழ்ந்திடுவேன், உம்மை உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். உம்மை துதித்திடுவே, புகழ்ந்திடுவே, உயர்த்திடுவேன், உமக்காய் ஓடிடுவேன். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். என்னென்னமோ சொல்லி பாடுறாங்க. உலகம் உலகம் அப்படி எதையோ துதிக்குது, எதுக்கோ பாடுது. நாம் அவர்களை காட்டிலும் உன்னதமான தேவனை துதித்து பாடுகிறோம். இது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம், பாக்கியம். பாடுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், ஆனால் இதை விட பெரிய காரணம் இல்லை. கர்த்தரை துதித்து பாடுகிறோம். கர்த்தரை துதித்து பாடுறப்போ அது நமக்கு ப்ராக்டிக்கல் பெனிஃபிட்டும் இருக்குது. ஆனால் வெறும் அதுக்காக மட்டும் பாடக்கூடாது, துதிக்கக்கூடாது. துதிக்கிறப்பவே காரியங்கள் நடக்குது. எரிகோ மதிலை தூள் தூளாய் தகர்ப்போம் என்று பாடணும் பாருங்க. இப்போ துதிச்சாலே சாத்தான் ஓடி போயிடுவான். அவனால் துதியை தாங்கிக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய பிசாசாக இருந்தாலும் நீங்கள் துதிக்க தொடங்குனீங்கனாலே சாத்தான் அங்கே இருக்க முடியாது, ஓடியே போயிடுவான். அவனால் அதை பொறுத்துக்கவே முடியாது. கடவுளை துதிக்கிறத அவனால் ஏற்றுக்க முடியாது பாருங்க. அப்போது துதிக்கிறதுனால நமக்கு எவ்வளோ பயன் இருக்கு. ஆனால் வெறும் அதனால் துதிச்சுட்டா தப்பாயிடும். எல்லாத்து காட்டிலும் மேலான காரணம் வந்து அவர் பாத்திரர். நம்முடைய துதிகளுக்கு அவர் பாத்திரர். அவர் உன்னதமான தேவன், வானத்தையும் பூமியும் படைச்சவர், நம்மளை பிறக்க வச்சவர், நம்மளை வாழ வைக்கிறவர். அவர் இல்லாம நாம் இல்லை. அவரை துதிக்காம நாம் என்ன செய்வது என்பதை உணர்ந்து, அவர் பாத்திரர் என்பதை உணர்ந்து நாம் அவரை துதிக்க வேண்டும். அவரை துதியுங்கள், அவரை ஸ்தோத்திரியுங்கள். அவர் யார் என்பது நிமித்தமாய் அவரை உயர்த்துங்கள். அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்பது நிமித்தமாய் அவரை உயர்த்துங்கள், அவரை துதியுங்கள். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தேவனே. உம்மை துதிக்கும்படியே நாங்கள் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். நாங்கள் கூடி வந்திருப்பதன் முக்கியமான ஒரு நோக்கம் உம்மை துதிப்பது, உம்மை மகிமைப்படுத்துவது, ஓ இந்த பாடல்கள் மூலமாய் உம்மை உயர்த்துவது. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை கண்டு வியந்து நிற்கிறோம். எங்களுடைய துதிகளுக்கெல்லாம் பாத்திரர் நீர், நீர் ஒருவரே பாத்திரர், உம்மை போல் யாரும் இல்லை. தேவர்களில் உமக்கு ஒப்பானவன் யார் என்று வேதம் சொல்லுவது போல உமக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. நீர் எல்லாத்த காட்டிலும் உயர்ந்தவர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அதே நேரத்தில் எங்க மத்தியில் எங்களோட எங்களுக்கு சமீபமாய் இருக்கிறீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறதை எங்களுடைய மிகப்பெரிய ஸ்லாக்கியமாய் பாக்கியமாய் எண்ணுகிறோம். ஓ ஆண்டவரே, இந்த நேரத்தில் அர்த்தமுள்ள விதத்தில் ஆவியோடும் உண்மையோடும் சத்தியத்தோடும் உம்மை துதிக்க கிருபை செய்யும். முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடு துதிக்க எங்களை நடத்தும் ஆண்டவரே. அதற்கு தடையாய் இருக்கிற எதுவானாலும் அதை எடுத்து போட உதவி செய்யும் ஆண்டவரே. என்னுடைய பாரங்கள்லாம் இறக்கி வைக்க, உம்மீது வைக்க உதவி செய்யும். உம்மை நம்பி மேல நம்பிக்கை வைத்து உம்மை துதிக்க உதவி செய்யும். உமக்கு பிரியமான துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க உதவி செய்யும், நடத்தும் ஆண்டவரே. இந்த முழு ஆராதனை ஆசீர்வதியும். வந்திருக்கிறவர்கள், தூரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறவர்களை ஆசீர்வதியும். இங்கே நடக்கிற ஒவ்வொரு காரியம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும், உம்முடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த அடுத்த பாடல் அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுகிற ஒரு பாடல். அப்போ உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த பாடலை பாடுறப்போவே அதை மனசுல வச்சுக்கிட்டு பாடுங்க.
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. ஓ சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா.
கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் சொன்னால் போதும், பேய்கள் ஓடுது. உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா. உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மா கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஓ, கரங்களை தட்டி எல்லாம் கூடும் என்ற இந்த தேவனை ஆராதியுங்கள். தொடர்ந்து நாம் அவரை ஸ்தோத்திரித்தாலே போதும், தொடர்ந்து அவரை உயர்த்திட்டு இருந்தாலே போதும். இந்த தேவனை, வானத்தையும் பூமியும் படைத்த தேவனை, அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். இந்த தேவனை ஸ்தோத்தரிச்சுட்டு உயர்த்திக்கிட்டு இருந்தாலே போதும், காரியங்கள் அது பாட்டு நடக்கும். அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உங்க வார்த்தையாலே. அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உங்க வார்த்தையாலே. அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. அசையாத மலை கூட, அமராத புயல் கூட அமர்ந்திடும். எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே. நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னால் தோற்றனவே. நான் எடுத்த சோராமல் எனக்காக உழைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே. சோராமல் எனக்காக தோற்காமல் துணை நின்று காப்பவரே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியோ எல்லா உயர்வோ என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும், எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியம். என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. என் கரம் தவறியே உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியோ எல்லா உயர்வோ என்னில் நிறைவரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே. பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்திடுமே. பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்திடுமே. தானாக முன் வந்து உதவி நீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே. தானாக முன் வந்து முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியோ எல்லா உயர்வோ என்னில் நிலை வரமானவர்க்கே. எல்லா புகழோ எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியோ எல்லா உயர்வோ என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும், எனக்காய் எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும், எனக்காய் பேசும் இயேசுவுக்கே.
விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே, விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள். நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஏந்தினீர், தாங்கினீர், உயர்த்தினீர், தப்புவித்தீர். ஏந்தினீர், தாங்கினீர், உயர்த்தினீர், தப்புவித்தீர். தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு, மிகுதியான கிருபை காரணம் அதற்கு. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. தடைகள் வந்தாலோ உம் தரிசனம் நிற்குமே, தாமதமானாலோ அது நன்மையாய் முடியுமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஓ நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, ஓ நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஓ உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். நீர் நல்லவர், உம்மை போல் நல்லவர் யாரும் இல்லை தேவனே. நீர் வல்லவர், உம்முடைய வல்லமைக்கு அளவே இல்லை, அளவற்றவர். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்ல தேவன், உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உமக்கு முன்பாக நாங்கள் வியந்து நிற்கிறோம், உம்மை கண்டு வியந்து நிற்கிறோம். நீர் உன்னதமானவர். ஓ எங்களுடைய எல்லா கவனத்தையும் மீது வைத்துக் கொள்ளும்படி உதவி செய்யும். ஸ்தோத்திரம். மற்ற எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு உம்மை நோக்கி பார்க்க செய்யும். உம்முடைய மகிமையின் புதிய அம்சங்கள், நாங்கள் இதுவரைக்கும் காணாத காரியங்களை பார்க்க செய்யும். உம்முடைய மகிமையை ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. நீர் எப்பேற்பட்டவர், உம்முடைய வழிகள் எவ்வளோ மேலானவைகள். எங்களுடைய சிந்தனையை உம்முடைய லெவலுக்கு உயர்த்தும். உம்மை புரிந்து கொள்ளும்படி எங்களுடைய உள்ளம் உம்மை பாராட்டுகிற ஒரு உள்ளமாக இருக்கட்டும். எங்களுக்கு போதிய ஆண்டவரே, உம்மை இன்னும் தெளிவாய் பார்த்து விட்டால் அதுவே போதும், எங்கள் வாழ்க்கையில எல்லாம் வெற்றி அடைஞ்சிருவோம். அதுதான் எங்களுக்கு தீர்வு. உம்மை இன்னும் தெளிவாக பார்த்துடணும், இன்னும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அது பார்த்தாலே போதும்.
நாங்கள் வெற்றி பெறுவோம், திருப்தி அடைவோம், சந்தோஷத்தை சமாதானத்தை அடைவோம். அவருடைய மகிமையை காண்பித்தருளும். ஆவியானவர் தம்மை மனக்கண்களை திறந்து மகிமையை காண்பிப்பாராக. பெரிய காரியங்களை நீர் இந்த வேளையில் செய்வீர் என்று நம்புகிறோம். மீதி வேளையுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.